அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மனக்கவலையில் ஆழ்ந்திருப்பவர்களையும் மனநோய்க்கு ஆளானவர்களையும் குணப்படுத்த கற்பனையாக சொல்லப்பட்டதுதான் எல்லாம் நன்மைக்கே என்ற தன்னம்பிக்கை வாசகம். மன்னர் ஒருவருக்கு நெருங்கிய நண்பர் ஒருவர் இருந்தார். இருவரும் குழந்தை பருவத்தில் இருந்தே ஒன்றாக வளர்ந்தவர்கள். மன்னரின் நண்பர் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாமே நல்லதுதான் என்று சொல்லுவார். ஒரு நாள் மன்னரும் நண்பரும் வேட்டைக்கு சென்றார்கள். மன்னர் பயன்படுத்தும் துப்பாக்கியை துடைத்து தோட்டாக்களை போட்டுக் கொடுத்தார் நண்பர். மன்னர் துப்பாக்கியை எடுத்துச் சுட அது வெடித்து மன்னருடைய கட்டை விரல் துண்டானது. வலியில் மன்னர் துடிக்க அந்த சூழ்நிலையிலும் அந்த நண்பர் இதுவும் நல்லதுதான் என்று சொன்னார். மன்னருக்கு கோபமும் எரிச்சலும் தாங்கவில்லை. இல்லை, இது நல்லது இல்லை என்று கூறி அந்த நண்பரை சிறையில் தள்ளினார். ஓர் ஆண்டு கழிந்தது. மன்னர் மீண்டும் வேட்டைக்கு சென்றார். இந்த முறை அவர் போகக்கூடாத ஒரு பகுதிக்கு வேட்டையாடச் சென்றார். அங்கே சில காட்டுவாசிகள் மன்னரை பிடித்து அவர்களது கிராமத்துக்கு கொண்டு போனார்கள். இந்த காட்டுவாசிகளோ மனிதர்களை கொன்று மனித மாமிசத்தை சாப்பிடுபவர்கள். அதன்படி மன்னரை தங்கள் குலதெய்வத்துக்கு நரபலி கொடுத்து அவரை சமைத்து சாப்பிட முடிவு செய்தார்கள். மன்னரை ஒரு தூணில் கட்டி அவரை சுற்றி விறகுகளை அடுக்கி தீ மூட்ட அருகில் வந்தபோது மன்னருக்கு ஒரு கட்டை விரல் இல்லை என்பதை கண்டுபிடித்தார்கள். அவர்களுடைய சம்பிரதாயப்படி அங்ககீனம் உள்ளவர்களை நரபலி கொடுக்க கூடாது. ஆகவே அவரை விடுதலை செய்து விட்டார்கள். மன்னர் அரண்மனைக்கு திரும்ப எத்தகைய சூழலில் தன் கட்டை விரலை இழக்க நேரிட்டது என்பதை நினைவு கூர்ந்தார். அப்போது நண்பருக்கு தான் இழைத்த கொடுமையும் நினைவுக்கு வந்தது. உடனே சிறையில் அடைக்கப்பட்ட தன் நண்பரை விடுவித்தார். அன்றைக்கு நீ என் கட்டை விரல் துண்டான போது இதுவும் நல்லதுதான் என்றாய். அதனால்தான் இன்று என் உயிர் காப்பாற்றப்பட்டது என்று நடந்தவற்றை சொன்னார். அப்போது நண்பர் மீண்டும் இதுவும் நல்லதுதான் என்றார். என் ஆருயிர் நண்பரையே நான் சிறையில் அடைத்து விட்டேன், இதையும் நல்லது என்று எப்படி சொல்கிறாய் என்று மன்னர் கேட்டார். அதற்கு நண்பர், நான் இன்று சிறையில் இல்லை என்றால் உங்களோடு காட்டுக்கு வந்திருப்பேன். அந்த காட்டுவாசிகள் என்னை பிடித்து இருப்பார்கள். நான் அங்ககீனம் இல்லாதவன். இந்நேரம் என்னை பலி கொடுத்திருப்பார்கள். என்னை நீங்கள் சிறையில் அடைத்து வைத்ததால் தான் நான் இன்று உயிரோடு இருக்கிறேன் என்றாராம். எப்போதுமே நேர்மறை ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க வேண்டும். நம்பிக்கையோடு இருந்தால் தீமையிலும் நன்மை விளையும். சோதனைகளை கடந்து எத்தகைய சூழ்நிலையிலும் நாம் வெற்றி கொள்ளலாம்.
ஸோ நீங்களும் எல்லாம் நன்மைக்கு என்று சொல்லி பாருங்கள். எப்போதும் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.